கடவுளை காண கோயிலுக்கு ஆசை ஆசையாக வந்த மனிதன் கோயிலுக்குள்ளேயே நெஞ்சை பிடித்து நொடியில் பிரிந்து போன உயிர். சமூக வலைதளங்களில் கண்களை கலங்க வைத்த சம்பவம். ஹைதராபாத் நகரில் கே பி ஹெச் பி காலனியில் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கோவில் ஒன்று உள்ளது. அங்கு விஷ்ணுவர்தன் என்கிற முப்பத்து ஓரு வயதான பக்தர் ஒருவர் சாமி கும்பிடுவதற்காக வந்துள்ளார். அப்போது அவர் கோயிலுக்குள் வந்ததும் எதிர்பாராத விதமாக ஒரு சம்பவம் நடந்துள்ளது. ஆம், அவர் கோயிலுக்குள் நுழைந்ததும் நெஞ்சை பிடித்து திடீரென்று மயங்கி விழுந்துள்ளார். இதனால் அங்கு பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அருகில் இருந்தவர் அவருக்கு உதவவும் முயன்றுள்ளார். பின்னர் தான் தெரிய வந்தது அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துள்ளது என்பது. இந்த ஒரு சிசிடிவி காட்சி அனைவரையும் நோகடிக்க செய்துள்ளது. பின்னர் இது குறித்து போலீசாரும் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.
உங்க வாயில டீச்சர் ஒட்ட சொன்னாங்களா பிளாஸ்டரு? அப்புறம் யார் ஒட்டினது?
மிஸ்ஸு நான் ஒன் பாத்ரூம் எங்கே போயிட்டாங்களா, இந்த ராகவன் இருக்கான்ல, மிஸ்ஸுக்கு தெரியாம டேப் எடுத்துட்டு வந்து இங்கே வாயில ஒட்ட வந்துட்டான்.
ம். ஆ. ஆ. ஒட்ட வந்துட்டான், ரைட்டு. யார் போட்டோ எடுத்தது அதை?
மூணாம் மிஸ்ஸு.
மூணாவது மிஸ் எடுத்தாங்க. அதை எடுத்ததுக்கு அப்புறம் எடுத்தாங்களா, மறுவாட்டி ஒட்டி எடுத்தாங்களா?
நான் எடுத்து நான் எடுக்கும் போது எடுத்துட்டு குப்பை தொட்டில் போட சொன்னாங்களா, போட்டுட்டு மறுபடியும் எடுத்துட்டு வர சொல்லிட்டு வாயில ஒட்டி போட்டாங்க.
ஆ.
ஆசிரியர் எங்கள் வாயில் டேப் ஒட்டவில்லை என திடீரென்று மாணவி பேசிய வீடியோ இணையதளத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடு ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஐயம்பட்டி அரசு தொடக்கப்பள்ளியில் கணேஷ்வர்மா, நிதிஷ், கவின், ரோஷன், சஸ்மிதா ஆகியோர் நான்காம் வகுப்பு படித்து வருகின்றனர். இந்த பள்ளி தலைமை ஆசிரியர் ஐந்து மாணவர்கள் வாயில் செல்லோ டேப் ஒட்டி இரண்டு மணி நேரமாக வகுப்பறையில் உட்கார வைத்துள்ளதாக நேற்று புகார் எழுந்தது. இதனையடுத்து தொடக்க கல்வி அலுவலர் மதியழகன் தலைமையில் அங்கு விசாரணை நடைபெற்றது. விசாரணையின் அறிக்கை இன்று மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் மாணவி சஸ்மிதா வாயில் டேப் ஒட்டப்பட்டதாக கூறும் நிலையில் அதற்கு மாணவி தலைமை ஆசிரியர் வாயில் டேப் ஒட்டவில்லை என கூறியுள்ளார். மற்றொரு மாணவன்தான் வாயில் டேப் ஒட்டினான் என்றும் மூன்றாம் வகுப்பு ஆசிரியர் தான் அதனை புகைப்படம் எடுத்ததாகவும் அந்த மாணவி கூறியுள்ளார்.
ராகவன் இருக்கான்ல, மிஸ்ஸுக்கு தெரியாம டேப் எடுத்துட்டு வந்து இங்கே வாயில ஒட்ட வந்து.
ஆ.
ஓட்ட வந்துட்டான், ரைட்டு. யார் போட்டோ எடுத்தது அதை?
மூணாவது.
மூணாவது மிஸ் எடுத்தாங்க.
மாணவி கூறிய இந்த தகவல் தற்போது இணையதளத்தில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.